முதலில் தலைப்புச் செய்திகள். இனவாத அரசியலுக்கு மீண்டும் இடமில்லை, கொள்கை பிரகடன உரையில் தெரிவித்தார் ஜனாதிபதி. புதிய பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற நான்கு முக்கிய நியமனங்கள். சர்ச்சைகளுக்கு மத்தியில் பாராளுமன்ற அமர்வில் ரவி கருணாநாயக்க. பாரியளவிலான போதைப் பொருட்கள் மீட்பு, நூற்றி அறுபது கிலோ ஐஸ், அறுபது கிலோ ஹெரோயினுடன் பத்து பேர் கைது. தனிமையிலிருந்த பெண்ணை கடுமையாக தாக்கி பாரிய கொள்ளை, மட்டக்களப்பில் மோப்ப நாய்கள் சகிதம் போலீசார் தீவிர விசாரணை. அடுத்த கட்டத்திற்கு நகரும் உக்ரைன் போர், ரஷ்யாவுக்குள் புகுந்தது பிரித்தானிய ஏவுகணை. வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். பத்தாவது பாராளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக கலாநிதி அசோக சப்புமல் ரன்வல நியமிக்கப்பட்டுள்ளார். இது அரசியலமைப்பு மற்றும் பாராளுமன்றத்தின் நிலையற்கட்டளைகள் நான்கு, ஐந்து மற்றும் ஆறு ஆகியவற்றின் விதிகளுக்கு அமைவாகும்.
ආර් ඒ අශෝක සපුමල් රන්වල වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද ශ්‍රී ලංකාවේ දේශය තුළ වෙනම රජයක් පිහිටුවීමට කෙලින්ම හෝ අන්‍යාකාරයෙන් ශ්‍රී ලංකාව තුළදී හෝ ඉන් පිටතදී ආධාර දීම, අනුබල දීම, අනුග්‍රහය දැක්වීම, මුදල් යෙදවීම, ධෛර්ය දීම හෝ දේශනා කිරීම නොකරන බවටද ගෞරවාභිමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි.
கலாநிதி அசோக சப்புமல் ரன்வலவின் நியமனத்தை பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்மொழிந்ததுடன் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இந்த முன்மொழிவை உறுதிப்படுத்தினார்.
අභිනව දසවැනි පාර්ලිමේන්තුවේ කතානායක ධුරය සඳහා ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ආචාර්ය අශෝක සපුමල් රන්වල මැතිතුමා සුදුසුයයි ගරු අග්‍රාමාත්‍යතුමන් විසින් කරන ලද යෝජනාව මම ස්ථිර කරමි.
இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் எம்பிக்களான கலாநிதி முகமது ரிஸ்வி சாலி மற்றும் ஹேமாலி வீரசேகர ஆகியோர் இலங்கையின் பத்தாவது பாராளுமன்றத்தில் முக்கிய பொறுப்புகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முகமது ரிஸ்வி சாலி பிரதி சபாநாயகராக நியமிக்கப்பட்டார். அவரின் பெயர் அரசாங்க பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவினால் முன்மொழியப்பட்டது மற்றும் அமைச்சர் சரோஜா போல்ராஜால் ஆதரிக்கப்பட்டது.
මෙම දසවැනි පාර්ලිමේන්තුවේ නියෝජ්‍ය කතානායක ධූරය සඳහා ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී මොහමඩ් රිස්වි සාලි මැතිතුමා සුදුසු යැයි මම යෝජනා කරමි.
இதேவேளை குழுக்களின் பிரதி தலைவராக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹேமாலி வீரசேகர நியமிக்கப்பட்டார். கம்பஹா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஹேமாலி வீரசேகரவின் பெயரை அமைச்சர் சுனில் அந்துன்னெத்தி முன்மொழிந்தார்.
කාරක සභා සභාපති ධුරය සඳහා ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීනි හේමාලි වීරසේකර මැතිතුමිය සුදුසු යැයි මම යෝජනා කරමි.
மேலும் எதிர்க்கட்சி தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச சபையில் சபாநாயகரால் அங்கீகரிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
දසවෙනි පාර්ලිමේන්තුවේ විරුද්ධ පාර්ශ්වයේ නායකවරයා ලෙස පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ගරු සජිත් ප්‍රේමදාස මහතා මා විසින් පිළිගනු ලැබ ඇති බව මෙම සභාවට දන්වනු කැමැත්තෙමි.
இனவாத அரசியலுக்கு மீண்டும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்படி இன்று முற்பகல் பதினொன்று முப்பது மணியளவில் ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைத்தார்.
ජනතාවට නීතිය ක්‍රියාත්මක වෙන විශ්වාසය බිඳ වැටී තිබෙනවා. ඒ කියන්නේ පොදු ජනතාව තුළ නීතිය සහ විධානය ආධිපත්‍ය කෙරෙහි සහතික විය යුතුයි.
மக்களுக்கு நாட்டின் நீதித்துறை மீது அவநம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. நீதித்துறை மீதான மக்களின் நம்பிக்கை கட்டியெழுப்பப்படும். இதற்காக யாரையும் பழிவாங்கும் எண்ணம் இல்லாமல் அனைவரும் சுதந்திரமாக செயற்படும் வகையில் நீதித்துறையில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும். நாட்டில் யாரும் நீதிக்கு மேன்மையானவர்களாக இருக்க மாட்டார்கள். நாட்டின் அரசு சேவை தொடர்பாக மக்கள் அதிருப்தியில் உள்ளார்கள். தற்போதைய அரசாங்கமே அதிகப்படியான அரச சேவையாளர்களின் ஆதரவை பெற்ற அரசாங்கமாகும். அந்த வகையில் திருப்திகரமான அரச சேவைத்துறையை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும். மக்கள் மத்தியில் பாராளுமன்றம் தமது கீர்த்தியை இழந்திருந்தது. மக்கள் பெரும்பான்மையான ஆணையை வழங்கிய அரசாங்கம் என்ற அடிப்படையில் பாராளுமன்றின் கௌரவத்தை பேணுவது முதலாவது கடமையாகும்.
ආර්ථිකය සියලු ජනයා එකතු වී ආර්ථිකය මහා ජාතික ධනයක් නිෂ්පාදනය කරනවා. සමාජය ස්ථාවර කරන්නෙත් නෑ. ඒ නිසා අපේ ප්‍රතිපත්තිය තමයි ආර්ථිකය සාධාරණව, ආර්ථිකයේ ප්‍රතිලාභ සාධාරණව ජනතාව වෙත ගලා යා යුතුයි.
மேலும் பொருளாதார நன்மைகள் மக்களிடையே நியாயமான முறையில் விநியோகிக்கப்பட வேண்டும். இதற்காக சந்தை ஏகப்போகங்கள் இல்லாதொழிக்கப்படும். விவசாயம் எமது முதன்மையான பொருளாதார துறையாக மாற்றப்படும். இதற்கான சலுகைகள் அதிகரிக்கப்படும். அதே நேரம் சர்வதேச சந்தையில் பங்காளராக இலங்கையை மாற்ற வேண்டும். இதற்காக தகவல் விஞ்ஞானத்துறையை புதிய யுகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதேவேளை அஸ்வசும கொடுப்பனவு உரிய அளவில் அதிகரிக்கப்படும். பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக அரசாங்கத்தினால் நிவாரணம் வழங்கப்படும். அரச பணியாளர்களின் சம்பளமும் அதிகரிக்கப்படும்.
அத்தோடு நாட்டை ஏற்றுமதி பொருளாதாரத்தை நோக்கி நகர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி தொடர்பான மூன்றாவது பணிப்பாளர் மட்ட உடன்படிக்கையை வெள்ளிக்கிழமைக்குள் கைச்சாத்திட அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்தார்.
මහමැතිවරණ අවසන් වූ වහාම ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලේ දූත මණ්ඩලය පසුගිය දාහත් වෙනිදා ලංකාවට ආවා. අපි ඔවුන් එක්ක දීර්ඝ ලෙස සාකච්ඡා කරමින් තිබෙනවා. අපි හිතනවා මේ සතිය ඇතුළත ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලත් එක්ක කාර්ය මණ්ඩල මට්ටමේ එකඟතාවයක් ගිවිසුමක් අපිට මේ විසිතුන් වෙනිදා අත්සන් කරගත හැකි වේවි කියලා සිකුරාදට. එය ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලත් එක්ක ඉදිරියට යන ගමනේ ඉතාමත් තීරණාත්මක පියවරක්.
புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் நியமனத்தினூடாக முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க இலங்கையின் பத்தாவது பாராளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வில் இன்று கலந்து கொண்டார். பாராளுமன்றத்திற்கு வருகை தந்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ரவி கருணாநாயக்க,
හිතන්නේ ඉතින් හැම දෙනාටම ඒගොල්ලන්ගේ අදහස්, ඒගොල්ලන්ගේ බලාපොරොත්තු තියෙනවා. නමුත් ඒවා ඉතින් නීති අනුකූලව කටයුතු කිරීම විතරයි තියෙන්නේ සාධාරණව. ඒක වෙලා තියෙන දේ විතරයි තියෙන්නේ.
தேசிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் ஊடாக தனது நியமனம் சட்டப்பூர்வமானது என தெரிவித்தார். இந்த விடயம் ஒரு சிலருக்கு மாத்திரமே பிரச்சனை என்றும் முழு கட்சியினருக்கும் பிரச்சினை இல்லை என்றும் ஐக்கிய தேசிய கட்சியை மீள கட்டியெழுப்புவதுடன் பலமான அரசியல் சக்தியாக அதனை சரியான பாதையில் வழிநடத்துவதே தமது கவனம் என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். மாத்தறை கந்தர பகுதியில் ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களை வைத்திருந்த பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாத்தறை பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்தார்.
පස්සේ මේ සම්බන්ධව සොයා බැලීමේදී අනාවරණය වුණා මේ ප්‍රදේශයෙන් මේ බැහැර කරලා තියෙනවා කියලා. ඒ අනුව ලබාගත් තොරතුරු අනුව මාතරින් සැකකරු හය දෙනෙක් අත්අඩංගුවට ගත්තා.
சந்தேக நபர்களிடமிருந்து நூற்றி அறுபது கிலோ ஐஸ் போதைப் பொருளும் அறுபது கிலோ ஹெரோயின் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாத்தறை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை தாய்லாந்திலிருந்து விமானம் மூலமாக இலங்கைக்கு அனுப்பப்பட்ட குஷ் போதைப் பொருளை எடுத்துச் செல்வதற்காக கொழும்பு மத்திய தபால் நிலையத்துக்கு வந்த மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியக அதிகாரிகள், சுங்க அதிகாரிகள் இணைந்து மேற்கொண்ட சுற்றிவளைப்பின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தாய்லாந்திலிருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பத்து கிலோ இருநூற்றி எழுபத்தி நான்கு கிராம் குஷ் போதைப் பொருள் அடங்கிய இரண்டு பொதிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பாதுக்க, ஹோமாகம மற்றும் களுத்துறை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர்.
மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லடி பிரதேசத்தில் தனிமையாக தங்கியிருந்த சுவிஸ் நாட்டு பிரஜையான பெண்ணொருவரை கடுமையாக தாக்கிவிட்டு இரண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு நாணயங்கள் மற்றும் பத்து கிராம் தங்க மாலை, இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இலங்கை நாணயம் என்பன கொள்ளையிடப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு கல்லடி பேபிசிங்கம் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றிலிருந்தே கொள்ளையர்கள் இவ்வாறு கொள்ளையிட்டு சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இன்று அதிகாலை பனிரெண்டு மணியளவில் குறித்த வீட்டின் குளியலறை ஜன்னல் கதவை உடைத்து திருடர்கள் உள்ளே நுழைந்து அலுமாரியை உடைத்து அலுமாரியிலிருந்த எழுபத்தி இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்க் மற்றும் ஒன்றே கால் பவுன் தங்கம், இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இலங்கை நாணயம் என்பவற்றை கொள்ளையிட்டு சென்றுள்ளனர். குறித்த வீட்டில் தனிமையாக தங்கியிருந்த அறுபத்தி இரண்டு வயதுடைய பெண்மணியை கடுமையாக தாக்கிவிட்டு மேற்படி கொள்ளை சம்பவத்தில் கொள்ளையர்கள் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கணவரும் மகளும் சுவிஸ் நாட்டில் தங்கியிருக்கின்ற நிலையில் குறித்த பெண்மணி சுவிஸ் நாட்டு பிரஜையாக இருந்த போதிலும் தனது வீட்டை பார்வையிடுவதற்காக இலங்கைக்கு விஜயம் செய்து அவரது வீட்டில் தங்கியிருந்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்து சுவிஸ் நாட்டுக்கு சென்ற குறித்த தம்பதியர் கணவர் பொறியியலாளராகவும் மகள் விஞ்ஞானியாகவும் சுவிஸ் நாட்டில் பணியாற்றுகின்ற வேளை குறித்த பெண்மணி சுவிஸ் நாட்டில் தாதியாக பணிபுரிந்துவிட்டு ஓய்வு பெற்றுள்ள நிலையில் மீண்டும் நாடு திரும்பி தற்காலிகமாக தங்கியிருந்த நிலையிலேயே குறித்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஸ்தலத்திற்கு விரைந்த காத்தான்குடி போலீசார் மற்றும் தடயவியல் போலீஸ் பிரிவினர் மோப்ப நாய்கள் சகிதம் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நான் வந்து படுத்துட்டு இருந்தேன், நான் எனக்கு தெரியாது. அப்போ இவங்க எதால வந்தாங்கன்னு தெரியாது. யாரோ ஒரு சின்ன நான் கண்ணை முழிச்ச உடனே பார்த்தா ஆக்கள் கண்ட மாதிரி இருந்துச்சு. நான் நடமாடுற மாதிரி நான் பயந்துட்டேன். நான் அப்படி எதிர்பார்க்கல. ஆறு என்ற உடனே வந்து வாயை பொத்தி தலையில் அடித்து சத்தம் போடா சத்தம் போடாதுன்னு சொன்னாங்க. அப்போ விளங்கிட்டு கள்ளம் வந்துட்டான்னு பல விதமாக யோசிச்சேன். அவ்வளோதான் எனக்கு தெரியும். அப்போ அப்படியே நான் படுத்த மாதிரியே இருந்தேன். அப்போ சில ஒன்று ரெண்டு பேர் போய் அலுமாரி பக்கம் தேடினாங்க. தேடி திறந்தாங்க, உடைச்சாங்க. கீ எங்கன்னு கேட்டாங்க. கீ அந்த பேக்கில் இருக்குங்க. கொஞ்சம் எழும்புனேன் அந்த பேக்குன்னு சொல்ல எடு எழும்ப தலை தலையில் அடித்தாங்க திரும்பவும். அதான் நடந்தது.
மாத்தறை திக்வெல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வலஸ்கல பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் வலஸ்கல பகுதியில் அமைந்துள்ள கால்நடை வைத்தியர் அலுவலகத்திற்கு அருகில் குறித்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் ஒருவரை இலக்கு வைத்தே இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் நாற்பத்தி எட்டு வயதுடைய வலஸ்கல பகுதியை சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டினை நடத்தியவர் அல்லது துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படாத நிலையில் திக்வெல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் மோதல் தொடக்கத்தின் பின்னர் முதன்முறையாக பிரித்தானிய புயல் நிழல் ஏவுகணைகளை உக்ரைன் ரஷ்யா மீது ஏவியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனுடனான போரில் ரஷ்யாவின் எல்லையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வடகொரிய துருப்புக்கள் நிலைநிறுத்தப்பட்டதற்கு பதிலாக இந்த தாக்குதலுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. குறித்த விடயமானது மூன்று ஆண்டுகால மோதலின் குறிப்பிடத்தக்க விரிவாக்கம் என பிரித்தானியா மற்றும் அமெரிக்க அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி வழங்கியதை தொடர்ந்து ரஷ்யாவிற்குள் புயல் நிழல் ஏவுகணைகளை பயன்படுத்த பிரித்தானியா விரைவில் ஒப்புதல் அளிக்கும் என முன்னதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்நிலையிலேயே ரஷ்யாவின் மெரினோ கிராமத்தில் உள்ள கட்டளை தலைமையகம் என்று நம்பப்படும் இலக்கை பன்னிரண்டு பிரித்தானிய ஏவுகணைகள் தாக்கியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தளத்தை வடகொரிய மற்றும் ரஷ்ய அதிகாரிகள் பயன்படுத்தியிருக்கலாம் என உக்ரைன் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அதானி குழுமத்தின் தலைவர் கௌதம் அதானி மற்றும் பிற வணிக நிர்வாகிகள் மீது பல மில்லியன் டாலர் லஞ்சம் மற்றும் மோசடி திட்டத்தில் ஈடுபட்டதாக நியூயார்க்கில் உள்ள அமெரிக்க மாவட்ட நீதிமன்றில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கௌதம் அதானி மற்றும் ஏழு மூத்த வணிக நிர்வாகிகள் சூரிய ஆற்றல் ஒப்பந்தங்களை பெறுவதற்காக இந்திய அரசாங்க அதிகாரிகளுக்கு இருநூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் லஞ்சம் கொடுத்ததாக அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த ஒப்பந்தங்கள் சுமார் இருபது ஆண்டு காலத்தில் வரிக்கு பிறகு இரண்டு பில்லியன் டாலர்களுக்கும் அதிகமான லாபத்தை ஈட்டும் என்று கணிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதானி குழுமமோ அல்லது பிரதிவாதிகளின் சட்டத்தரணிகளோ அல்லது வாஷிங்டனில் உள்ள இந்திய தூதரகமோ இதுவரை குற்றப்பத்திரிகை குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. அதானி உட்பட இந்த வழக்கில் பிரதிவாதிகள் எவரும் தற்போது கைது செய்யப்படவில்லை. ஆனால் ஒரு நீதிபதி கைது பிடியாணை உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். அதை சட்டத்தரணிகள் வெளிநாட்டு சட்ட அமுலாக்கத்திற்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போபஸ் பத்திரிகையின்படி அறுபத்தி ஒன்பது தசம் எட்டு பில்லியன் டாலர்கள் சொத்து மதிப்புள்ள அதானி உலகின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவர். அதானி கடந்த வாரம் அமெரிக்காவில் எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் உட்கட்டமைப்பு திட்டங்களில் பத்து பில்லியன் டாலர்களை முதலீடு செய்யும் திட்டத்தை அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வியட்நாமின் தலைநகர் லாவோஸில் பிராந்திய பாதுகாப்பு தொடர்பான மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் இந்தியா, சீனா உட்பட பல்வேறு நாடுகளை சேர்ந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்நிலையில் மாநாட்டிற்கு இடையே இந்தியா மற்றும் சீனாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். அதன்படி இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், சீன பாதுகாப்புத்துறை அமைச்சர் டாங்ஜன் இடையே நடந்த பேச்சுவார்த்தையின் போது இரு தரப்புக்கும் இடையேயான எல்லை பிரச்சினை உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. லடாக் எல்லையின் கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி இந்திய படையினர் சீன படையினர் இடையே மோதல் நடைபெற்றது. இந்த மோதலால் இரு தரப்பிலும் பதற்றம் நிலவி வந்த நிலையில் பேச்சுவார்த்தை மூலம் சுமூக தீர்வு எட்டப்பட்டது. அத்தோடு லடாக் எல்லையில் இருதரப்பும் தற்போது வழக்கமான ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.